மலை சர்ச்சை தொடர்பான போராட்டத்தில் தாங்கள் பங்கேற்கவில்லை என்று உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர். தலைமுறை தலைமுறையாக ஒற்றுமையாக இருக்கிறோம் என்றும் திருப்பரங்குன்றம் பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். உண்மையில் அவர்களுடைய மனநிலை எவ்வாறாக இருக்கிறது என்பது குறித்து அவர்களிடமே கேட்டிருக்கிறோம். அதனை பார்க்கலாம்.
எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாவே எங்களுக்கு தெரியல. ஏன் ஆனா இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போறாங்கன்றது எங்களுக்கு தெரியல.
நேர்த்தி கடன் போட்டுருப்பாங்க. இந்த மாதிரி நான் சேவல் இருக்கிறேன், ஆடு வெட்டு நேர்த்தி கடன் போடுவாங்க. அப்போ பிரியாணி ஆக்கி அங்கே சாப்பாடு போடுவாங்க. ஆ போவாங்க. இந்த மக்கள் பக்கத்து வீடே ஏற்ற வீடு இருப்பாங்களா? நம்ம எப்படி ஒரு விசேஷம் வச்சு அடுத்தவங்களுக்கு சொல்றோம், அந்த மாதிரி அவங்க சொல்லுவாங்க. நாங்களும் போய் மலையில போய் சாப்பிட்டு வச்சிருக்கோம். முதல்ல நான் உங்களுக்கு சொன்னேன், இது திடீர்னு முளைச்சது. இது எப்படி பூகம்பமா இவ்வளவு தூரம் வெடிச்சிச்சுனே தெரியல. யார் பண்ணது என்னன்னு தெரியல.
அப்பா காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆடா இருப்பாங்க, சேவலா இருப்பாங்க, போவாங்க கொள்வாங்க, ஊர் மக்கள்லாம் சாப்பிடுவாங்க கொள்வாங்க. சகல பேருக்கு தெரியும். பார்த்தா மாமாண்டுவாங்க, மாமா மச்சான் அப்படின்வாங்க. இந்த மாதிரி ஒற்றுமையா இருக்கும். எங்களுக்குள்ள இது வரைக்கும் பிரிவு இல்லை. ஐயா காலத்துல இருந்து ஐயா ஐயா அப்பா காலத்து வரைக்கும் இது வரைக்கும் மாமா மச்சான் வாழ்ந்துட்டு இருக்கோம். காலமாக தான் ஒரு சில பேர் ஒரு சில பேருக்கு வந்து நம்ம ஒற்றுமை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி வேற மாதிரி கொண்டு போறாங்க.
வேற மாதிரி கொண்டு போறாங்க.
முஸ்லீம் நாங்களும் மாமன் மச்சானும் ஒற்றுமையாக தான் இருக்கோம்.
என்ன காரணம்?
அது கட்சி பிரச்சனை, கட்சி மூலியமாக வருது. அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. நாங்கள் எப்பயும் போல ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறோம்.